இந்த மூலிகை செடியெலாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து மருத்துவ பயன்கள்லாம் நிறைய இருக்குது. அதை சம்மந்தப்பட்டதால் நம்ம இதை முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். சிறுகண் பிள்ளை. இந்த சிறுகண் பிள்ளை வந்துட்டு பொங்கல் காலங்களில் தான் நம்ம பார்ப்போம். வீட்டுக்கு முன்னாடி கட்டுவாங்க, இல்லை மாட்டுக்கு வந்துட்டு கழுத்தில் வந்துட்டு இதை வந்துட்டு உடச்சி நம்ம வந்துட்டு தோரணமாக வந்துட்டு கூட சேர்த்து பிரண்டை கூட சேர்த்து கட்டுவாங்க. இது வந்துட்டு கிட்னியில் உள்ள கல்லை வந்துட்டு உடச்சிட்டு வெளியே வரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது வந்துட்டு இந்த தாவரத்துங்களை நம்ம சிறுக சிறுக பறித்து இந்த என்ன சொல்கிறது யூரின் வழியாக வரக்கூடிய எரிச்சல் அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு காலையில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அளவு சின்னதாக கொஞ்சமாக பறித்து ஒரு டம்ளர் அளவு கொதிக்க வச்சு நம்ம குடித்தோம்னாக்கா யூரின் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள், கல் கிட்னியில் இருக்கிறது, யூரின் போகிற வழியில் இருக்கிறது, அதுக்கப்புறம் யூரின் எரிச்சலாக வருது, யூரின் மஞ்சளாக போகிறது எல்லாமே இது சரி செய்யுது. அதனால் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மூலிகை. இதன் பேர் வந்து சிறுகண் பிழை. நம்ம கிராம பகுதியில் கண்ணுப்புலாம்பூன்னு கூட சொல்லுவாங்க. பொங்கல் காலங்களில் மட்டும்தான் இதை வந்துட்டு அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த தகர இலைன்னு சொல்லுவாங்க இதன் பேர். இது கிராமத்தில் இது நிறைய பேர் இது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த தகர இலையை ஏதோ ஒரு செடி பூ மஞ்சள் கலரில் பூத்துட்ருக்குது, இது மாதிரி விதைகள்லாம் வந்துட்டு நீட் நீட்டமாக இது மாதிரி வரும், ஏதோ ஒரு செடி களை செடின்னு தான் நினச்சிட்டு போங்க. இந்த இலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு இந்த இலையை நம்ம பறித்து ரொம்ப அந்த புண்ணு ரொம்ப வறட்சியாக இருக்கும், அந்த புண்ணில் நீர் வடியும், கரப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஆட்டு சாணியை வந்து கலந்து இதை மை போல் அரைச்சி நம்ம அடுத்த இடத்துல தடவுனாக்கா அந்த புண்ணு படம் மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இதில் சரியாகுது. இதன் பேர் வந்து தகர இலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு இந்த ஆமணுக்குன்னு சொல்லக்கூடியது, இந்த ஆமணுக்கு வந்துட்டு இந்த எண்ணெயை வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம் மருத்துவத்தில். இந்த தாவரங்கள் இந்த விதைகளும் நம்ம கிட்ட கிடைக்குது. இது வந்துட்டு கமர்ஷியலாக இப்போ வந்துட்டு ஆமணுக்கு பயிரே வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமணுக்கு எண்ணெய் பயிர் இது என்ன பூச்சிக்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் அடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது பூச்சிக்கு இந்த ஆமணுக்கு எண்ணெய் அடித்தோம்னா பூச்சி கண்ட்ரோல் அறவே நீங்குது. இதுவும் மருத்துவங்களில் வந்து ஒரு தாவரம். இந்த இது எண்ணெயை வந்துட்டு இந்த புண்ணாக்கை வந்துட்டு பயிர்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த விதைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறம் மண் தக்காளி. இந்த கீரைகள் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்து இதனோட தக்காளி விதைகள்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும். இது வந்து செடிகளும் நம்மக்கிட்ட நர்சரியில் கிடைக்குது. இதனுடைய இலைகளை வந்துட்டு நம்ம வந்து வயிற்று புண்ணு பச்சையாக வந்துட்டு ஒரு 5 துளிர் வந்துட்டு கிள்ளி நாம் வந்துட்டு சாப்பிடும், வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது வயிற்று புண் சம்மந்தப்பட்டது, வயிற்று எரிச்சல், வயிறு உப்பசம் இது மாதிரி பிரச்சனைலாம் வந்து சரியாகுது. இதை கீரைகளாக வந்துட்டு நம்ம கடைஞ்சி நம்ம வந்துட்டு சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது வைட்டமின் சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. வயிறு வந்துட்டு குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதனால் இந்த கீரையினுடைய செடிகளும் சரி விதைகளும் சரி நம்மக்கிட்ட இது கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு குப்பை மேனி, பேரே வந்துட்டு குப்பை மேனி. இந்த குப்பை மேனி விதைகளும் இது மாதிரி கதிர் கதிராக இது மாதிரி தான் இருக்கும், இது போல் இருக்கும். இந்த விதைகளும் நம்ம கிட்ட நர்சரியில் கிடைக்கும் கேட்டிங்கன்னா. ஏன்னா நிறைய பேர் செடி என்னால் வாங்க முடியல, செடியாக இது பண்ணல, அதனால் விதைகளாக கேட்டிங்கன்னா விதைகளாக நம்ம பேக்கெட் பண்ணி நம்ம இதை கொடுக்கலாம். அதனால் இந்த விதைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த தன்மைகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குப்பை மேனி வந்துட்டு தீராத சளி தொந்தரவுலாம் வந்துட்டு இந்த தழைகளை வந்து நம்ம பறித்து நம்ம வந்து கஷாயம் போட்டு குடித்தோம்னாக்கா உடனே க்யூர் ஆகும். இதை வந்துட்டு நல்லா மை போல் அரைச்சி இந்த சாறை வந்து நம்ம குடித்தோம்னாலும் சளி எப்படியாப்பட்ட கட்டி இந்த சளி கூட வெளியே எடுத்துரும். இதுக்கு குப்பை மேனின்னு பேர் இருக்குதுல்ல, மேனின்னு இருக்குதுல்ல, நம்ம படை இது மாதிரி சொறி சரங்கு ஒரு மாதிரியா ஒரு 14 வயசு பையன் அப்போ பார்த்தா ஒரு படப்படையாக ஒரு இது மாதிரி வரும், அந்த வயசு சம்மந்தப்பட்டது. அதுக்கு இதுவும் கூட வந்து மஞ்சளை சேர்த்து அரைச்சி நம்ம பூசிக்கிட்டோம்னாக்கா அந்த ஷைனிங் ஆகிடும், மாப்பிள்ளை மாதிரி ஆகிடும். அந்த தோல் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் அது வந்து சரி செஞ்சிடும். அதுக்கு தான் இது பேர் வந்துட்டு குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. இது வேர்லேருந்து இலையிலேருந்து தண்டு வரைக்கும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இது தும்பை. தும்பை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். விநாயகருக்கு வந்துட்டு கும்பிடணுன்னாக்கா தும்பையை வந்துட்டு பூ பறித்து அந்த இடத்துல விநாயகர் பக்கத்தில் இதை வைப்பாங்க. அதனால தான் அது அப்படி கும்பிட்றதுனால தான் இது தும்பைன்னே தெரியும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கபசுர குடிநீரில் இதுவும் ஒன்று. இந்த தும்பை சாறு வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சளி தொந்தரவு நமக்கு வந்து ஜுரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் போயிடும். இந்த தும்பையை வந்துட்டு நம்ம வந்து தேள் கடிக்கு இது மாதிரி விஷயங்கள், தேள் கடி, பூராங்கடி எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பைச்சாறை வந்துட்டு நம்ம நல்லா அரைச்சி இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கண்ணில் விட்டோம்னாக்கா அப்படியே உடனே வந்துட்டு இந்த கடி சம்மந்தப்பட்டு தேள் கடி சம்மந்தப்பட்டதெல்லாம் உடனே குறையும். இது வந்துட்டு நமக்கு தெரியாத ஒரு மருத்துவமாக இது வந்துட்டு நமக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால் இந்த விதைகளும் நம்மக்கிட்ட இருக்குது, தும்பை விதைகள். அந்த தும்பை விதைகள்லாம் பார்த்திங்கன்னா கணு இது மாதிரி நட்சத்திரம் மாதிரி இது மாதிரி பக்கு பக்காக இருக்கும். இது உள்ளே தான் இந்த விதைகள் இருக்குது. இந்த விதைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா நிறைய பேர் செடி வேணுன்ற பட்சத்தில் நாற்றுகளாக விதைகளாக வேணும்னாக்கா இதை நம்ம கொடுக்கலாம் விதைகளாக. அதுக்கப்புறம் நம்ம துளசி பார்த்தோம். துளசியில் இது ஒரு வகை. இது நாய் துளசின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு பேர் வந்து கஞ்சாங்கோரன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கபசுரம் கூடிய நல்ல இதுவும் ஒரு தாவரம். இந்த தாவரத்தம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு ஸ்கின்னு ப்ராப்ளத்துக்கு இந்த தழைகளை அரைச்சி நம்ம அந்த இடத்துல போட்டோம்னா அந்த ஸ்கின்னு ப்ராப்ளம்லாம் கூட சரி செய்யும், ஜுரத்தையும் வந்துட்டு போக்கும். இதுவும் வந்துட்டு இது ஒரு வாசனை ரொம்ப இது சென்ட்டு மாதிரி இது வீசும். அதனால் இது ரொம்ப இதுவும் ஒரு மருத்துவத்தில் இது பயன்பாட்டில் இருக்குது. இந்த விதைகளும் நம்ம கிடைக்கும் நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் அம்மன் பச்சரிசி. அம்மன் பச்சரிசி நிறைய பேர் வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் வந்து அதை பார்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் இந்த உண்டை உண்டையாக கணு கண்ணாக இதில் இருக்கும். இதுதான் அம்மன் பச்சரிசி. இந்த வந்து தழைகளை வந்துட்டு மருத்துவத்தில் இது வந்து வயிற்று புண்ணு, வயிற்று அல்சர் இது மாதிரி விஷயங்கள்லாம் இது வந்து நல்லா மொத்தம் பறித்து இது உண்டை மை போல் அரைச்சி உண்டையாக சாப்பிட்டோம்னா அல்சர் சம்மந்தப்பட்டது சரியாகும். இது வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு மாதவிடாய் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு உண்டை சாப்பிட்டோம்னா வாரத்துக்கு 2 உண்டை இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் சரியாகும். இது வந்துட்டு இதை உள்ள பார்த்தீங்கன்னா இது உண்டை உண்டையாக இருக்குதுல்ல, இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இதுலேருந்து நமக்கு பால் வரும். இந்த பால் வந்து இந்த மருவில் இதை போட்டிங்கனாக்கா அந்த மருவே இது குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. இது அம்மன் பச்சரிசி அந்த தன்மைகள் இருக்குது. அதனால் என்ன தன்மையில் இருக்குதோ அதன் தன்மையை வந்துட்டு குணப்படுத்துன்றது இயற்கையினுடைய நீதி விதி. அதனால் இதுவும் வந்துட்டு நம்மக்கிட்ட இந்த சீடாகவும் நம்மக்கிட்ட இது மாதிரி கிடைக்குது. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லிட்டு, அதுதான் இது. இப்போ இது வந்துட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி, இந்த பூ பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதே வந்துட்டு கீரையை வந்துட்டு நம்ம வந்துட்டு மஞ்சள் காமாலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, கிட்னி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்துட்டு சரி செய்யும். லிவர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இது சரி செய்யும். இதனுடைய விதைகளும் பார்த்தீங்கன்னா மருக்கள் போன்ற இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த விதைகளும் நம்ம கிட்ட கிடைக்குது, செடியாகவும் நம்ம கிட்ட கிடைக்குது. அதனால் கேட்டு வாங்கி இதை பயன்பெறலாம். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி அதே போல் இருக்கும். அந்த தாவரமும் நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் இது இருந்தது. இது வந்துட்டு காணாங்கோழை, காணாவாழைன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இந்த தாவரம் வந்துட்டு மாடுகளுக்கு வந்துட்டு பாலினுடைய ஃபேட்டினுடைய அளவை ஏற்றுறதுக்காக இது ஒரு தாவரம். இது அதிகமாக சாப்பிட்டதுனாக்கா ஃபேட்டினுடைய அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த தாவரம் வந்துட்டு அதுக்காக பயன்படும். இதனுடைய நம்ம மனிதர்களே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வித்து பலத்தை வந்து கூட்டுறதுக்காக இந்த தாவரத்தை வந்து பயன்படுத்துவாங்கன்றதை சொல்லுவாங்க. நத்தச்சுரி, இந்த நத்தச்சுரின்னு கேள்விப்பட சொல்லலாம். நத்தை கிட்ட எடுத்தோம்னா நத்தை உடையன், அது ஒரு தாவரம். இது வந்துட்டு இந்த நத்தச்சுரியானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாவரத்தில் இலைகள்லாம் வந்துட்டு நம்ம கிள்ளி ஒரு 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 10 தாவரத்தை இலையை கிள்ளி நம்ம வாய்க்குள்ளே போட்டு மென்று சாறு வந்துட்டு கீழே துப்பிட்டோம்னா நம்ம ஒரு கல் வந்து கடிச்சோம்னா கூட கல்லே உடையன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த பலம் உண்டு. அது வந்துட்டு ரொம்ப தெரியாத ஒரு மூலிகையாக இருக்குது. இந்த பேர் நத்தச்சுரி. நம்ம கல்லை வந்துட்டு வாயில் போட்டு கடிச்சோம்னா கூட பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும், கல் உடையன்னு சொல்லுவாங்க. பல்லு ஸ்ட்ராங்காகிறதுக்கு இது. அதுக்கப்புறம் நொச்சி. நொச்சி வந்துட்டு ஒரு சிலர்லாம் வந்துட்டு வேது பிடிக்கிறதுக்காக நொச்சி களைகளை வந்து வச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேனு, இப்போல்லாம் ஃபேன் போட்டுருக்காங்க, ஏசி போட்டுட்டு இருக்காங்க. கொசு விரட்டினா கொசு வத்தி வந்துட்டு ஏந்தி அதை வந்து போட்டு நம்ம கொசு விரட்டுறாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு இதுதான் வந்துட்டு கொசு வத்தி, இதுதான் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு சாம்பிராணி மாதிரி. இதெல்லாம் நம்ம மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 10 களையை உடச்சின்னு வந்து ஒரு எருப்பு மூடிட்டு அதில் வந்து 10 களையை போட்டான்னா இதுலேருந்து ஒரு புகை வரும். ஒரே ஒரு கொசு கூட மாட்டு கொட்டாயில் இருக்காது. அதே மாதிரியே ஒரு தலைமோட்டில் ஒரு 4 களையை உடச்சின்னு வந்து படுத்துக்குவாங்க. அந்த கொசு வந்துட்டு அங்கே வராது. இது வந்து கொசு வெரைட்டி இதன் பேர். ஆனால் இதை வந்துட்டு கஷாயம் போடுறதுக்காக இந்த தழைகள்லாம் பெருசு நம்ம கஷாயம் போட்டோம்னாக்கா மூச்சு சம்மந்தப்பட்டது, மூச்சு வழியாக சுவாச கோளாறு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சளி இது மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுனாக்கா இது கண்டிப்பாக சரி செய்யுது. இது வந்து ரொம்ப ரேரான மூலிகை. இது வந்து கிராம பகுதியில் இன்றைக்கும் எல்லா இடத்துலையும் பரவலாக வந்துட்டு பயன்பாட்டில் இருக்கிற ஒரு மூலிகை. இந்த தாவரங்களுடைய செடியை வந்துட்டு நொச்சி வந்து கிடைக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் நாயுரின்னு ஒன்று சொல்லுவோம். நாயுரின்னு ஒரு தாவரம். அந்த தாவரம் வந்துட்டு நம்ம வந்துட்டு அரிசிகளாக பயன்படுத்துனாங்க. நாயுரியை வந்துட்டு அந்த வரி வரியாக போகும். அந்த தாவரத்தினுடைய இனம்தான் இது. இது பேர் வந்துட்டு செந்நாயுரி. இது இந்த இந்த நாயுரி வந்துட்டு செந்நாயுரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாவரத்தினுடைய இலைகள்லாம் வந்து கசக்கி நம்ம வந்து காது வலி ரொம்ப இருக்குதுனாக்கா இதை நம்ம விட்டோம்னா காது வலி உடனே சரியாகும். நீர் சம்மந்தப்பட்டதில் காது வலி இல்லை வந்து காதுலேயே என்ன ஒரு பிரச்சனைனாக்கா இந்த இலைகளை வந்துட்டு கிள்ளி நம்ம வந்துட்டு சாறு விட்டோம்னா உடனே சரியாகும். இதுவும் வந்து நாயுரி இனத்தை சார்ந்தது தான் நாயுரி இதன் பேர்.
அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது முக்கரட்டை கீரை. இந்த முக்கரட்டை கீரை ரொம்ப ஃபேமஸ். கிட்னி வந்துட்டு ஃபெயிலியர் ஆகுங்க, கிட்னி வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீரை வந்து ரெகுலராக சாப்பிட்டுனா நம்ம டயாலிசிஸ் பண்ண பிரச்சனைலாம் வந்து சரியாகும். இந்த கீரைகளை வந்துட்டு நம்ம ரெகுலராக சாப்பிட்டா கிட்னி சார்ந்த பிரச்சனைலாம் சரியாகும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் நிறைய பேர் இந்த முக்கரட்டை கீரை எப்படி இருக்குதுன்னு தெரிலன்றாங்க. அந்த கீரை தான் இது. இது வந்துட்டு பூ தன்மை இப்படி இருக்கும், ஸ்டார் போல் இந்த சின்ன சின்னதாக மைனூட்டாக பூக்கும். இது மாதிரி இந்த விதைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும், இந்த செடிகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். இது வேணுன்றவங்க இதை கேட்டு வாங்கி இதை கீரைகளாகவும் சமைச்சு சாப்பிடலாம். இது தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். அதுக்கப்புறம் சுக்கங்காய். சுக்கங்காய் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தோட்டத்தில் நம்ம வேர்க்கடலை போட்டோன்னா அந்த இடத்துல இருக்கும். அது இப்போ இது மாதிரி இப்போ சின்ன சின்ன பூவாக இருக்குதுன்னா பிடிங்கன்னு வந்துட்டு இது வந்து நீட் நீட்டுக்காக இருக்கும். சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு வத்தல் இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா அதிகமான நான் என்ன சொல்கிறது, உமிழ்நீர் வந்து சுரக்கக்கூடிய திறன் வந்து இந்த வத்தலுக்கு உண்டு. இதை வந்து நான் சாப்பிட்டோம்னா வயிற்று சம்மந்தப்பட்ட பொறுமல், இது மாதிரி வந்து உப்புசம், இது மாதிரி விஷயங்கள்லாம் சரியாகும். இந்த சுக்காங்க வந்துட்டு இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்துறாங்க. இதை மறந்துட்டாங்க. அதனுடைய செடி தான் இது. இந்த செடியினுடைய விதைகள், செடி எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறம் முசு முசுக்கை. முசு முசுக்கை எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்கிறது, இந்த முசு முசுக்கை வந்துட்டு சின்ன குழந்தைகள்லாம் சளிக்காக இது வந்து அடை சுட்டு கொடுப்பாங்க. சளிக்காகவே இந்த தாவரம் வந்துட்டு அடை சுட்டு கொடுப்பாங்க. எங்கள் சின்ன வயசில், நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இது அடை, தோசை அது மாதிரி விஷயங்கள்லாம் சுட்டு கொடுக்க சொல்லுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு சித்தர் மூலிகையில் இது ஒன்று. அதனால் இதை ரெகுலராக சாப்பிட்டோம்னா நம்ம சளி தொந்தரவு அது மாதிரிலாம் இருக்காது. குழந்தைகளுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடும். தோசைகள், இட்லி இது மாதிரி விஷயங்கள்லாம் கூட ஊற்றி கொடுக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நன்னாரி. இன்றைக்கி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடைகள்லாம் நன்னாரி ஜூஸுக்கு கிடைக்குமா, நன்னாரி ஜூஸுமா கிடைக்கும். அந்த செடியே தெரியுது. ஆனால் நன்னாரி பற்றி நிறைய பேசுவாங்க. ஏன்னா உடம்பு குளிர்ச்சியாகணும். வறட்சி காலங்களில், வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். எப்படி கூல் பண்ணுறதுனா ஒன்று மோர் சாப்பிடு, இல்லை நன்னாரி ஜூஸ் அப்படின்னா. அப்போ அந்த நன்னாரி செடி தெரிஞ்சால் தானே நம்ம வந்துட்டு அதை பற்றி தன்மைகள்லாம் தெரியணும். அதனால் இது பேர் வந்து கொடி கொடியாக போகும். ஆனால் கீழே வந்துட்டு வேர், இதனுடைய வேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கீழே பூமிக்குள்ளே இருக்கும். ஒரு 2 அடி ஆழத்தில், 1 அடி ஆழத்தில் அந்த வேர் தான் எடுத்து நமக்கு வந்து நன்னாரி ஜூஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனோட செடி தான் இது. இந்த செடி கன்றுகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். தாவறதுக்காக நான் இதை வந்து ஒரு கலையை பிரிச்சுன்னு வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து சர்வசரமாக இது வந்து பேர் வந்துட்டு துளசி. நம்ம எல்லாருமே வந்துட்டு துளசியை வந்துட்டு வீட்டில் வந்துட்டு வீட்டுக்கு முன்னே நம்ம வைப்போம். ஆக்சிஜன் நல்லா நிறைய கொடுக்கணுன்றதுக்காக, இந்த சளி தொந்தரவு இருக்காது அப்படின்றதுக்காக வரும். எல்லா காலச்சூழலையும் இது நல்லா வரும். ஒவ்வொரு வீட்லையும் நம்ம வந்துட்டு சர்வசாதாரணமாக வளர்க்குறாங்க. இது வந்துட்டு கல்யாண கிஃப்ட்டுங்களை கூட இதை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது விதைகளை வந்துட்டு இது விதைகளாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது விதைகளை வந்துட்டு இந்த விதை இந்த செடியில் இந்த குருத்து மாதிரி வருது இல்லை, இதில் தான் இந்த விதைகள் இருக்குது. இந்த விதைகளை நம்ம கலெக்ட் பண்ணி நாம் இந்த விதைகளை கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம தழைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு கஷாயம் மாதிரி போட்டு நம்ம குடித்தோம்னா சளி ஜுரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் போகும். இது வந்து சுவாச கோளாறுலாம் கூட சரி செய்யும். இது எப்படின்னாக்கா 24 மணி நேரமும் நமக்கு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு தாவரம் இந்த துளசி வகையை சார்ந்தது. ஓகேங்களா? இதையும் நம்ம இது வந்து கமர்ஷியலாக நம்ம வந்துட்டு துளசியை வந்துட்டு நம்ம பயிர் பண்ணி நம்ம வந்துட்டு அறுவடை பண்ணி நம்ம வந்துச்சுன்னா இது வந்து பணப்பயிராக நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். இது வந்து முடக்கத்தான். இந்த முடக்கத்தான் வந்துட்டு விதைகளை நம்ம கிட்ட கிடைக்கும். இதனுடைய விதைகள் இது மாதிரி ஒரு ஸ்டார் போல் இது மாதிரி உண்டு உண்டாக காய்க்கும். இதுலேருந்து தான் நம்ம விதை கலெக்ட் பண்ணுவோம். இந்த தாவரங்கள்லாம் வந்துட்டு சர்வசாதாரணமாக வந்து கஷாயம் போட்டு நம்ம குடிக்கலாம். அது இல்லாமல் நம்ம மூட்டு வலி, கை கால் மூட்டு வலி, முடக்கு வலி, வாயு பிடிச்சிங்குது, இது மாதிரி தொந்தரவுலாம் வந்துட்டு சூப்பராக இது வந்து குணமாகும். இது வந்துட்டு நம்ம கஷாயம் மாதிரி எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல. இது வந்துட்டு நம்ம தோசைகளாக வந்துட்டு நம்ம அரைச்சி இதை கூட தோசை கூட சேர்ந்து சுட்டு சாப்பிட்லாம். வடைகளாக நம்ம வந்து இது சுட்டு சாப்பிடலாம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப வாயு சம்மந்தப்பட்ட கோளாறுலாம் வந்துட்டு சூப்பராக குணப்படுத்தும். இது பேர் முடைக்கருத்தான். அதுக்கப்புறம் கீழா நெல்லி, பேர் பார்த்திங்கன்னா கீழா நெல்லி. நெல்லின்றது நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு நெல்லிக்காய் வந்து கீழா நெல்லி. இது இலை கீழே இந்த நெல்லிக்காய் மாதிரி மணிமணியாக இருக்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய நெல்லிக்காய் கனிகளை வந்துட்டு சொல்கிறதுனால இது கீழா நெல்லி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கீழா நெல்லியில் ஒரு ஒரு உண்டைகளை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யக்கூடியது இந்த கீழா நெல்லி தான். இந்த தாவரத்துங்களாம் நம்ம வந்து சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் வாழணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். இது வந்துட்டு இயற்கை மருத்துவத்துலேயே நிறைய இருக்குது. இருந்தாலும் நம்ம கிராம பகுதியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா தெரில, நிறைய பேர் தெரியாதவே வீட்டு பக்கத்தில் நிறைய மூலிகை இருக்கும், நிலவேம்பு இருக்கும், அப்புறம் வந்துட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்கும், இது மாதிரி கீழா நெல்லி, இது மாதிரி நிறைய மூலிகைலாம் இருக்கும். இது மாதிரி மூலிகைலாம் நிறைய பேர் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் செடி எங்கே கிடைக்குதுன்னு தெரிலன்னுட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா செடியும் வாங்கிக்கலாம், அதே மாதிரி நாற்றுகளும் வாங்கிக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வாங்கிக்கலாம். அந்த சீடு, இந்த சீடுகளை மூலிகை விதைகள் சீடுகள் நீங்கள் எதை கேட்டாலும் மரத்துலேருந்து செடியிலேருந்து எல்லாம் எதை கேட்டாலும் கொடுப்போம். இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் மிளகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மருந்து கடைகளையும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மிளகா தக்காளியும் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மர விதைகள் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி அங்கங்கே கிடைக்குது. ஆனால் அந்த சிறு தாவரங்களுடைய மூலிகை விதைகளை இது வரைக்கும் யாருமே கொடுத்ததில்லை. ஆனால் நாம் வந்துட்டு இந்த சிறு தாவரங்களுடைய நம்ம மருத்துவத்துக்கு பயன்படக்கூடிய தாவரங்களுடைய விதைகளை நம்ம வந்துட்டு கலெக்ட் பண்ணி நாம் கொடுத்துட்ருக்கோம். என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நம்ம காசை கொட்டி நம்ம வந்து மருத்துவத்தை போயிட்டு நம்ம வந்துட்டு நிறைய செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தோட்டத்தில் இரவானத்தில் முளைச்சிட்டு இருக்கோம், சும்மா போகிற வழியில் முளைச்சிட்டு இருக்கோம் அதெல்லாம். ஆனால் தெரியல. ஆனால் இந்த தாவரங்களுடைய விதைங்களுக்கு போட்டு நீங்கள் வந்து மருத்துவ செலவு வந்து குறைக்கணுன்றது என்னோடய நோக்கம். இயற்கை உணவு வந்துட்டு சாப்பிடணுன்றது என்னோடய நோக்கம். அதனால் வந்து நல்லா வந்து உணவாக சாப்பிடுங்க. நோய் இல்லாத நொடி இல்லை, நோய் இல்லாமல் நம்ம வாழணுன்றதுக்கு என்னோடய நோக்கம். அதனால் இது மாதிரி தாவரத்தெல்லாம் நீங்களும் வீட்டிலேயே வளங்க. அதுக்கு உண்டான சிறு சிறு விதைகள் நம்மக்கிட்ட கிடைக்குது. அதனால் இதை வாங்கி பயன்பெறணும்னு என்னோடய நோக்கம்.